வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஐ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சீனு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுவீங்க என்ன நினச்சி கூட பார்க்கலாமா? சாரு ஏற்கனவே எல்லாமே தெரியுங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு முன்னாடியே மாயா வந்து நிரூபிச்சிட்டா. இன்னொன்று, நீங்கள் பண்ணுற சதி எல்லாத்தையும் மாயா அப்பையிலேருந்து என்கிட்ட சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏமா இன்னமும் மாயாவை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் தெரியுமா? நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு கூட மாயாவுக்கு தெரிஞ்சிருந்தோம் அண்ணங்கிட்ட மாட்டி விடாமல் இருந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சிவராமனும் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சீனு, நீ எப்படி கேள்வி கேட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை, தேவையில்லாமல் இனிமேட்டு எதுவும் பேச வேணாம் அப்படின்னு ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க எப்போதும் இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இத்தனை நாளாக ரகுராமுக்கு எதுவும் தெரியாதுங்கிறனால தான் இவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரகுராமுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அவர் அதிரடியாக ஒரு விஷயமும் வந்து கொடுத்துட்டாப்புல. திருப்பி இவங்க மாயா வாழ்க்கையிலையும் உன் வாழ்க்கையிலையும் தொந்தரவு பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அடுத்தது ரகுராம் இந்த வீட்டிலேயே இவங்க ரெண்டு பேரையும் இருக்க விட மாட்டாங்க. என்ன பத்மா பார்வதி புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களை அடி வாங்குறத பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள் அப்படியே நல்லது செஞ்சிட்டீங்க, உங்களை அடிக்க வரப்ப தடுக்கிறதுக்கு மாயா மட்டும்தான் வேணாம் வேணான்னு சொன்னான். ஆனால் அப்படிப்பட்ட மாயாவை தான் நீங்கள் தூக்கி எறிஞ்சு பேசுகிறீங்க, இது எல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஜானகி வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் திட்டின வரைக்கும் போதும், பத்மா பார்வதி எல்லாருக்கும் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினவங்க வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து வாழ்வாங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை யாருக்கும் கிடைக்காத வாழ்க்கையாக வந்து இருக்குது. தேவையில்லாமல் அதை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி எல்லாரும் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு அடிச்சுட்டு போகிறாங்க. இனிமேட்டு கொஞ்ச நாளைக்கு எதை பற்றியும் பேசாதீங்க நீன்னு பார்வதி வந்து போனோன்னே ஜானகி அம்மா ரகுராம் ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. என்னங்க இவ்வளோ கோவமாக வந்து இருந்துட்டீங்க, இந்த விஷயம்லாம் உனக்கும் தெரிஞ்சிருந்து நீயும் என்கிட்ட சொல்லலைல்ல ஜானகி அப்படின்னு சொல்லும்போது, எப்படிங்க சொல்ல முடியும், மாயாவோட வாழ்க்கையை அவங்க அத்தையே கெடுக்கிறாங்கன்னு என்னால் எதுவும் சொல்ல முடியல. சீனுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியும். ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்து ரகுராம் எதுவுமே செய்ய மாட்டான்னு சொல்லி யோசிச்சிங்களா? நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறீங்க, ஆனால் அது கடைசியில் நன்மையாக தான் இருக்குது. நீ எதை சொன்னாலும் என்னால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. நீங்கள் கோவப்படாதீங்க, உங்கள் உடம்புக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது சீனுவும் மாயாவும் அப்படியே ரகுராம் ரூம்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மாமா நீங்கள் எங்களுக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீட்டில் எல்லாரும் என்னை நம்பி இருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் மாயாவாக இருந்தாலும் இல்லை இந்த வீட்டில் யாருக்காக இருந்தாலும் நான் தட்டி கேட்க தான் செய்வேன். ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. பெரியப்பா இருக்கிற கவலை வந்து பத்தாதா, இதில் என் வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தை வேற உங்ககிட்ட சொல்லி மேற்படி உங்களை கவலைப்படுத்த நான் விரும்பலை. அதனால தான் நானும் சரி சீனுவும் இந்த விஷயத்த உங்கள் காதுகிட்டேயே கொண்டு போகல. சொல்லக்கூடாதுன்னெலாம் இல்லை பெரியப்பா, இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் வீட்டில் வந்து நடக்குதுன்னா டக்கு டக்குன்னு நான் வந்து எல்லாத்தையும் சொல்லி முறியடிச்சிருப்பேன். ஒரு பக்கம் ஜானகி அம்மாவுக்கு அந்த கோயில் சமாச்சாரம் பிரச்சனை, கொஞ்ச நாள் நிம்மதியாக வந்தால் சாருமதியோட இங்கே வீட்டில் கலாட்டா, அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டீங்க. இப்படி வரிசையாக நம்ம குடும்பத்தில் இப்படியே நடந்துக்கிட்டே இருக்கிறனால அந்த பிரச்சனையோட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. சரி நம்ம அத்தை பார்வதி தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஆனால் உனக்கேற்ற மாதிரி பக்குவமாக அவங்க நடந்துக்கிறதில்ல, அவங்க ஏதாவது திருப்பியும் வம்புழுத்த மாதிரி இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது மாமா. ஏன்னா நிச்சயம் அம்மாவும் பார்வதி அத்தையும் இப்படியெல்லாம் இனிமேட்டு வலிக்கு வரவே மாட்டாங்க. அதான் நீங்கள் தக்க பதிலடி கொடுத்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி கடையில் வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அது எல்லாமே நல்லாவே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாழ்க்கையை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். ஜானகி கீழேருந்து தாம்பூலத்தட்டில் அரிசி இதெல்லாம் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல பெரியப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மனதார வந்து வாழ்த்துறாங்க. ரெண்டு பேரையும் நல்லா இருங்கன்னு சொல்கிறத எல்லாத்தையும் ரெண்டு வில்லிகளும் பார்க்குறாங்க, பத்மாவும் பார்வதியும். இனிமேட்டு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, இப்போதைக்கு நம்மளால் இது எல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்த உடனே, அத்தை உங்ககிட்ட நான் சவால் விட்டுருந்தேன் ஞாபகம் இருக்கா? நானும் சீனுவும் மட்டும்தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருப்போம், கூடிய சீக்கிரம் உங்களுக்கு பேரனோ பேத்தியோ கொடுப்பேன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. கோயிலில் மாயா ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஆச்சரியமாக போச்சு. ஏய் உன் பக்கம் காற்று வீசுதுன்னு நினச்சி ரொம்ப வந்து பண்ணாத அப்படிங்களா? இந்த வீட்டில் நீங்கள் என்ன செஞ்சாலும் என்கிட்ட என்ன பேசினாலும் பெரியப்பா கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி இந்த விஷயத்தை வந்து சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா சும்மானு இருக்கவே மாட்டியாம்மா, தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசாத, இப்போ தானே வந்து வாங்கி கட்டிக்கிட்டேன்னு சொல்லி நம்ம சீனுவும் மணியும் பேசுகிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இந்த பக்கம் பத்மா, சவுண்டு வித்தியாசமாக கேட்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல இனிமேட்டு அவளால் வாயே திறக்க முடியாது, இனிமேட்டு ரகுராம் வந்து முன்னாடி வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் இங்கே வாங்கலேன், உங்கள் தங்கச்சி ஏதோ ஒன்று மாயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, இவங்க வேறு ஏதாவது ஒன்று கோத்து விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் வந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. ரகுராம் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுட்டு இனிமேட்டு நடக்க வேண்டிய வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ தான் தெரியுது நம்ம தனா வந்து தனியாக வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா, என்னத்த திடீர்னு வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பிரச்சனையெல்லாம் சுமூகமாக ஆகிட்டே வந்துக்கிட்டு இருக்குப்பா, நீ வந்தனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பெரியப்பாவோட மனசும் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சம்பாதிக்கலைன்னு சொல்லிட்டு தான் ரகுராமுக்கு என் மேலே கோவம். அவர் தான் என்னை நல்ல விதமாக வந்து படிக்க வச்சாப்புல. அப்படி இருக்கும்போது நான் அங்கே நின்று வேலை பார்க்குறது அவருக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. நான் கை நிறைய வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், இருங்க வேலை வந்து பர்மனெண்ட் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கலான்ட்டு இருக்கிறப்ப, தனா உன்கிட்ட பேசணுமாப்பா, நீ போய் பேசுன்னொன்னே இது எல்லாத்தையும் ரகுராம் வந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து இன்னமும் வந்து வைராகியத்தோடு இருக்கான், பரவாயில்ல சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, கதிர் உன்னை தாண்டா என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தனா, நீ எதுக்கு கவலைப்படுற, நீ உனக்கு பிடிச்சமான இடத்துல தானே இருக்க, அதுவும் உங்கள் அப்பாவோட பாதுகாப்பில் இருக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ இனிமேட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. உன்னோட வாழ்க்கையை அவர் பார்த்துப்பாரு, நீ நல்லபடியாக நிம்மதியாக இரு தனா, கூடிய சீக்கிரம் நான் வரதான் போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணுறாங்க. தனா வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல. பாத்தியாம்மா இப்படியெல்லாம் அவன் கஷ்டப்படணும்னு என்னம்மா அவசியம், என்ன பண்ணுறது, எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை வந்து ரகுராம் வந்து கேட்டுட்டு அவர் என்ன யோசனை பண்ணுவாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.